ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, ஆண்டவர் ஏழு காரியங்களை அருவருக்கிறேன் என்று நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரத்திலே அவர் சொல்லியிருக்கிறார். நான்காவது காரியமாக அவர் சொல்லுகிற காரியம் துர் ஆலோசனையை பிணைக்கும் இருதயம். துர் ஆலோசனையை பிணைக்கும் இருதயம். பழைய ஏற்பாட்டு காலத்திலே தாவீது அரசாட்சி செய்த பொழுது அகித்தோப்பேலுடைய ஆலோசனை அது துர் ஆலோசனை. இந்த துர் ஆலோசனையை பிணைக்கும் இருதயம் என்று சொன்னால் நம்முடைய தமிழிலே நரி தந்திரம் என்று சொல்வார். தந்திரமாய் பேசுகிறவர்கள் இன்றைக்கு அதிகமாய் பெருகிவிட்டார்கள். அதிகம் படிக்கிறவர்கள் அதிகம் ஒழுக்கத்தோடு இருக்க வேண்டும் என்று காந்தியடிகள் விரும்பினார். காந்தியடிகளிடத்தில் எது கல்வி என்று கேட்டார்கள். கிரேக்கர்கள் சொன்னார்கள், உடல் வலிமைதான் கல்வி என்று சொன்னார்கள். அமெரிக்க மக்கள் சொன்னார்கள், அறிவில் சிறந்து விளங்குவதற்கு விளங்குவதுதான் கல்வி என்று சொன்னார்கள். இப்படி ஆளாளுக்கு ஒவ்வொரு தேசத்தார் ஒவ்வொரு காரியத்தை சொல்லும் பொழுது இந்தியாவின் தந்தை என்று அழைக்கப்படுகிற காந்தியடிகளிடத்திலே கேட்டார்கள், எது கல்வி? அப்போ அவர் சொன்னார், எது ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கிறதோ அதுதான் கல்வி என்று சொன்னார். ஆனால் இந்த இந்தியாவினுடைய கல்வி முறையை பாருங்கள். அதிகம் படித்தவர்கள் அதிக தந்திரத்தோடு நடந்து கொள்கிறார்கள். படிக்காதவர்கள் வெள்ளந்தியாய் அவர்கள் நடந்து கொள்ளுகிறார்கள். இந்த வசனத்தில் ஆண்டவர் எந்த இந்த காரியத்தை ஏன் அருவருக்கிறார்? துர் ஆலோசனையை பிணைக்கும் இருதயம். இந்த துர் ஆலோசனையை நல்ல காரியம் போல இணைத்து பிணைத்து அதை இருதயத்திலே கொண்டு வந்து நம்புவது, மற்றவர்களை நம்ப வைப்பது. கன்னிங்னஸ், கன்னிங்னஸ், தந்திரமான குணம். ஆண்டவர் அறவே வெறுக்கிறார். இன்னைக்கு ஊழியத்தில் கூட அநேக தந்திரமான காரியங்கள் உள்ளே நுழைகிறதை பார்க்கும். தேவனுடைய வார்த்தைகளை எடுத்துக்கொண்டு அதை மாம்சீக பிரகாரமாய் இன்டர்பிரேட் பண்ணி அதை மாம்சீகமாய் எடுத்து அதன் மூலமாய் தந்திரமாய் தங்கள் பண இச்சைகளை ஆசைகளை தீர்த்து கொள்ளுகிற ஒரு காரியம் இன்றைக்கு கிறிஸ்தவ மேடைகளிலே திரளாய் நடக்கிறது. ஆண்டவருக்கு அது அவமானத்தை கொண்டு வருகிறது. ஆண்டவர் அதை அருவருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, மனிதன் முகத்தை பார்ப்பான், ஆண்டவரோ இருதயத்தை பார்க்கிறார். ஆகவே நம்முடைய இருதயம் நரி தந்திரங்களோடு இராதபடி ஆண்டவருக்காக சுத்தமான இருதயமாய் மாற்றப்பட வேண்டும். ஆகவேதான் தாவீது சொன்னார், சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை எனக்குள்ளே தாரும் என்று தாவீது கேட்டார். ஆண்டவருடைய சமூகத்தில் காலை வேளை, ஆண்டவரே, நான் வேலைக்கு போகிற இடங்களிலே துர் ஆலோசனையை பிணைக்கும் இருதயத்தோடு நான் நடந்து கொள்ளக்கூடாதப்பா. வெளிப்படையாய் நான் நடந்து கொள்ள வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுகிற இந்த அருவருப்பான காரியம் எனக்கு வேண்டாம் என்று சொல்லி அவரிடத்தில் கேட்போமா? அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த காலை வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். இந்த காலை தியானத்தில் நாங்கள் தியானித்தது போல உமக்கு பிடிக்காத இந்த நரி தந்திரங்கள் எதுவும் எங்களிடத்தில் இல்லாதபடி எங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் மற்றவர்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய வார்த்தைகளை பேசுகிற ஒரு நல்ல இருதயத்தை தார். திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமான இருதயத்தை நவமான நல்ல இருதயமாய் நீங்கள் மாற்றி தாங்கப்பா. தொடர்ந்து வழி நடத்துங்க. இந்த நாள் முழுவதும் இந்த இருதயம் கரைபடாமல் பாதுகாத்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.